Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே 6ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 15ஆம் தேதி 12ஆம் 15/12/2024 அக்ஷயாவுடைய 651வது குழுக்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நமக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வின்வின் கம்பெனி தான். சரிங்களா? நாளைக்கு வந்து வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த வின்வின் கம்பெனியில் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 800வது ட்ரா. சரிங்களா? 800வது ட்ரா தான் நமக்கு நாளைக்கு போயிட்டுருக்கு. எப்போயுமே இந்த வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா கவனமாக பார்த்துங்க. எப்போயுமே வந்து வின்வின் கம்பெனி அவங்களுடைய என்ன கணக்கில் ஆடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ட்ரா நம்பர் இருக்கு இல்லையா, அவங்க ட்ரா நம்பரு, அந்த ட்ரா நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பரு கண்டிப்பாக வந்து இதை வச்சு ஆடுவாங்க. சரிங்களா? அது மாதிரி தான் ஆடுவாங்க எப்போயுமே. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 798ன்னு வச்சாங்க. இந்த கடைசி டிஜிட் நம்பர் எடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 800 அப்படின்னு கொடுத்துருக்காங்க, 811ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? எப்பயுமே உங்கள் வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த கணக்கு எப்பயுமே வின்வின் வந்து எப்படி ஆடுவாங்கன்னா, ஒன்று அவங்களுடைய முதல்ல இருக்கிற ட்ரா நம்பருடைய முதல் இதை எடுத்து நமக்கு ஆடுவாங்க. அது மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அடுத்த ட்ராவும் பாருங்கள், அதே நீங்கள் வந்து இது நான் சொன்னது பொய்யா இருந்தால் அடுத்த ட்ரா பாருங்கள், 799. சரிங்களா? அதில் உள்ள ஃபஸ்ட் ட்ராவை எடுத்து நம்பர் எடுத்து இங்கே வச்சுக்கோங்க பாருங்கள். நமக்கு என்ன வச்சுக்கிறாங்க மறுபடியும் நமக்கு ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்து ஃபஸ்ட்டில் வச்சுருவாங்க. 7 நம்பர் அடித்தாங்களா? 700, 749, 745. சரிங்களா? அப்போ நாளைக்கு வந்து நமக்கு என்ன எடுக்கலாங்க? எடுத்தால் நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் 0ன்னு ஒன்று எடுக்கலாம், இல்லைன்னா 8ன்னு எடுக்கலாம். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது இப்போ நாளைக்கு இது நீங்கள் ஆல் போர்டில் போட்டிங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஜெயிச்சிடலாம், கண்டிப்பாக வின்னிங் வந்துடும் இல்லையா? அதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். எப்போயுமே வின்வின் கம்பெனியோட சார்ட்டை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா, அவங்க ட்ரா நம்பரில் இருக்கிற முதல்ல ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து முதல்ல ஃபஸ்ட்டில் வைப்பாங்க, இல்லைன்னா கடைசியில் வைப்பாங்க. இந்த ரெண்டு விஷயம் நடக்கும் எப்போயுமே வின்வின் கம்பெனியை. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியுது. ஒரு சின்ன டிப்ஸ் தான், நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வின்னிங் வரும். சரிங்களா? எப்போயுமே அப்படி தான் ஆடுவாங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு பாருங்கள், 798ன்னு எழுதிருக்காங்க. அதுலேருந்து 8ஆம் நம்பர் எடுத்து முதல்ல 8ன்னு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா? 8ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறாங்களா நமக்கு? அதே மாதிரி அடுத்த ட்ரா பாருங்கள். அடுத்த ட்ராவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 799. இதுலேருந்து நமக்கு 7 நம்பர் எடுத்து முதல்ல வச்சுட்டாங்க. 9 நம்பர் எடுக்கல, 7 நம்பர் எடுத்து வச்சுட்டாங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு வந்து எப்பயுமே அவங்க இப்படி தான் ஆடுவாங்க. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோன்னா 800ன்னு ஆடிக்கிறாங்க. இதில் 1ஆம் 0 அல்லது 8, இந்த ரெண்டு நம்பர் ஆல் போர்டில் ஏ போர்டில் வச்சாலும் ரொம்ப சாப்பாக கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு 0 வச்சாலும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி இல்லை ஒருவேளை 8க்கு 0 அப்படின்னு ஆடலாம். இல்லை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லையே 8க்கு 0, 0க்கு 8ன்னு ஆடலாமா? 0க்கு 8ன்னு நமக்கு ஆடலாம். சாரி, 8க்கு 0ன்னு ஆடலாம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 8 கூட திரும்ப வைக்கலாம் ஏ போர்டில், அது ஒரு கணக்கு. அப்படி இல்லைங்க, அந்த 8ஆம் நம்பரை எடுத்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 6க்கு 8ன்னு வைக்கலாமா? வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 8ன்னு வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நமக்கு இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு என்ன வருது? 8 அல்லது 0ங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது மட்டும்தான் வருதுங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? 80ன்னு கொடுத்தாங்க, 0 80. அப்போ நீங்கள் மறுபடியும் நம்ம இங்கே 800ன்னு நம்பர் கொண்டு வந்துட்டோம். அப்போ 80ங்கிற ஒரு நம்பர் நமக்கு இங்கே கிடச்சிருச்சு. அது போக ப்ளஸ் நமக்கு இங்கே 846 சாரி 64ன்னு ஒரு நம்பர் கிடச்சிருச்சு. சரிங்களா? 864 இன்றைக்கி அடிக்க முடியல நம்பர். அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் அல்லது 0, இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்றைக்கி நாளைக்கு ஆட்ட நாயகனாக யாரை எடுத்துக்கலாம்? 0வாக இருக்கலாம் அல்லது 8ஆக இருக்கலாம் அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நம்ம கால்குலேஷனில் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அப்படி வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்லுவோம். ஏன்னா வின்வின் கம்பெனிக்கு மட்டும்தான் இந்த ரூல், வேறு எந்த கம்பெனிக்கும் கிடையாது. இப்போ எப்படி இன்றைக்கி வந்து நமக்கு அக்ஷயாவுடைய ரூல் என்னென்னா பெண்டிங் நம்பர் 8 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்களா? ஏதோ ரொம்ப பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடலைனாலும் நமக்கு ஒரு 14 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்க இல்லையா? இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. இந்த மாதம் பூராமே நமக்கு 4ஆம் நம்பர் எங்கே கொடுத்தாங்க? இங்கே எக்ஸ் முதல்ல சை சக்தியில் கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு 10 ட்ராவாக நமக்கு 4ஆம் நம்பர் இல்லை. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட்டு இவங்களுடைய ரூல் என்ன? பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறது அக்ஷயா கம்பெனி. அது அவங்க முடிச்சிட்டாங்க, அவங்களுடைய வேலையை முடிச்சிட்டாங்க. 8ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரையும் நமக்கு பெண்டிங்லேருந்து எடுத்து நமக்கு நாங்கள் கரெக்டாக ஆடிட்டோன்னு காமிச்சிட்டு போயிட்டாங்க. அடுத்து நமக்கு வின் வின் கம்பெனி எப்படி ஆடுவாங்க? ட்ரா நம்பர் ஆடுவாங்க. ட்ரா நம்பரில் ஒரு நம்பர் தான் ஆடுவாங்க. அது மெயினாக பாருங்கள், ஒரு நம்பர் தான் ஆடுவாங்க, எல்லா நம்பரும் ஆட மாட்டாங்க. ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணாமல் விட மாட்டாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணி ஆடி பாருங்கள், சூப்பராக வின்னிங்க. அப்போ நாம என்ன சொல்லிட்டா, ஃபஸ்ட்டு இதுக்கு ஆட்ட நாயகனா 0வாக இருக்கலாம் அல்லது 8ஆக இருக்கலாம். ஏன்னா இந்த இதுக்கான ஒரு வின் வின் கம்பெனிக்கான ஒரு இது அவங்களுடைய தகுதி இதுதான் அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி எதாவது கணக்கு வச்சுருந்தா எடுங்க. இப்போ நம்ம கெஸ்ஸிங்குள்ளே போகலாம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 5ஆம் நம்பர். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பர் தான் கிடைக்குது. ஆனால் ஏங்க இப்போ 8ஆம் நம்பர் சொன்னீங்க, அப்புறம் திரும்ப 5ஆம் நம்பருங்கிறீங்களா? இது வந்து என்னுடைய கணக்கு. ஆனால் 8ஆம் நம்பர் இருக்குது, எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன். எனக்கு கிடைச்ச இடத்துல எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. 5ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அது இல்லை அப்படின்னா எனக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 அல்லது 5ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியுது. உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. அதை தான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? 4 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பரை நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பி போர்டுங்க. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க வருது? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 2ஆம் நம்பருங்க. ஏன் 2ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னா 6க்கு 2 கொடுப்பாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அப்படி எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், வின் வின் கம்பெனி இந்த 7 2 4 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய கம்பெனி. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு 2ஆம் நம்பர் இருக்குது. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி 2ஆம் நம்பரே தான் வரணுமா அப்படிங்கிற கட்டாயம்லாம் இருக்கா அப்படின்னு 2ஆம் நம்பர் இல்லைன்னா பெண்டிங் நம்பரில் இன்னொரு நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர்னால் இந்த பெண்டிங் நம்பர் இது ஆடணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர். ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு டைம் தான் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அது எங்கே போச்சுன்னு தெரியல. 3ஆம் நம்பர் இங்கே பாருங்கள், இந்த மூணாம் நம்பர் கொடுக்கவே இல்லை. எதுக்குங்க மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 6க்கு 3 தான் கொடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. ஆறாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9க்கு 3ன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா 6க்கு 3ங்கிற நம்பர் கொடுப்பாங்க. இது என்ன கணக்கில் வருதுன்னா 1க்கு 3ன்னு கொடுத்துருப்பாங்கல்ல, நம்ம நிறைய எடுத்துருப்போம் இல்லையா, அந்த கணக்கு தான் நம்ம 6க்கு 3ஆக மாற்றி கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ரெண்டாம் நம்பர் வரலங்க, வரலைன்னா மூணாம் நம்பர் தான் வரணும் அந்த இடத்துல. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள் முதல்ல. இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ வந்து 4 5ங்கிறத ஏ போர்டில் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பி போர்டில் 2 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஏன் 2 3 ஏன் இப்படி எதிர்பார்க்குறீங்க? 6 6க்கு நேர் மேட்சாக கூடிய நம்பர் என்னென்னா 3 6 தான். 3 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக. 3 ரெண்டாம் நம்பரும் ஆல்மோஸ்ட்டு மேட்ச் ஆயிரும். ஏன்னா நமக்கு இது வரைக்கும் நமக்கு மூணாம் நம்பர் கொடுக்கவே இல்லை. மூணாம் நம்பர் நமக்கு இது வரைக்கும் என்ன பண்ணல, கொடுக்கவே இல்லை. ஏ போர்டு பி போர்டில் கொடுக்கவே இல்லை. ஏ போர்டில் கூட கொடுத்தாங்க. ஏ போர்டில் ஒரு டைம் கொடுத்தாங்க, 2 டைம் கொடுத்தாங்க. ஆனால் பி போர்டில் ஒரே ஒரு டைம் கொடுத்தாங்க. மேலே ஃபஸ்ட்டு 0.35, அதுக்கப்புறம் ஆட்டத்திலே காணும். அது சி போர்டு சுத்தமாகவே கிடையாது. சரிங்களா? நம்ம எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நாளைக்கு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கங்க. எனக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. சரிங்க. அப்போ சி போர்டு என்னங்க வரும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு சி போர்டை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு எனக்கு கிடச்சா வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக ஆறாம் நம்பர். ஏன் ஆறாம் நம்பர்னால் ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்களுக்கு இதில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதான்னு பாருங்கள். எனக்கு வந்து 6க்கு 4ங்கிறது போர்டு வைஸாகவே வரணும் அப்படின்னு காமிக்குது. ஏன்னா இது கணக்கில் ரொம்ப சுத்தமாக காமிக்குது. நாலாம் நம்பர் தான் வரணும் அப்படின்னு காமிக்குது. 4க்கு 6 தான் வரணும்னு காமிக்குது. உங்களுக்கு இது 6க்கு 4 வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? நம்ம 0 64ன்னு எதிர்பார்க்குறோம். 0 வந்து 4 வந்து 6 வரணும், 0 64ன்னு வரணும். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 0 64க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே 0 60 0 44ன்னு வந்துச்சு. 0 64ங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். மெயினாக வருதான்னு பாருங்கள். இந்த எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் யாரும் இல்லைங்க, எனக்கு சி போர்டு ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா தைரியமாக போர்டு கட்டுங்க, வரும், கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். சரிங்க. இப்போ நீங்கள் எட்டாம் நம்பர் வருதுன்னு சொன்னீங்கன்னா எட்டாம் நம்பர் எனக்கு சி போர்டில் தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஆனால் எட்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? எட்டாம் நம்பருக்குங்கிற ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, இதெல்லாம் அழிச்சிட்டு தான் நம்ம போட போகிறோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன கொடுக்க போகிறோம்? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர், இந்த நம்பர் வந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் கொடுக்குறேன். ஏ போர்டு, ஆல் போர்டு, சரிங்களா? ஆல் போர்டு கொடுத்தாலும், ஏன்னா ஏ போர்டுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம எது வேணாலும் மாறி வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி ஒரு நம்பர் வரக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எப்படி பார்த்தாலும் 58 64ங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்து விழுக போகுது. அதில் மாற்றமே இல்லை. ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க திரும்ப திரும்பனா? எட்டாம் நம்பர் தான் ஆட்டத்தில் வரணும். ஆட்டத்துக்கு நாளைக்கு எட்டாம் நம்பர் வரணும். ஏன்னா உங்களுக்கு இந்த எட்டாம் நம்பர் இந்த 0 இந்த இதுக்குள்ளே தான். அதனால தான் இங்கே வந்து 5 0 5 அஞ்சாம் நம்பரும் ஜீரோவையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஜீரோவே நாளைக்கு ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை இல்லைனா மறுக்க முடியாது. அதனால தான் இன்றைக்கி வந்து 0 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு என்ன காமிக்குது, அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர்னு காமிக்குது. பட் அது அஞ்சாம் நம்பர் ஜீரோவாக கூட நாளைக்கு மாறி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஜீரோ இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி ஏ போர்டுலேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குங்க, ஜீரோ இருக்குங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு உள்ள நம்பராக தெரியுது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள்.